வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் துலாமுக்கான சனிபெயர்ச்சி என்ன பண்ண போகுது, என்ன மாதிரியான மாற்றங்களை வாழ்க்கையில் தரப்போகுது அப்படிங்கிறத பேச போகிறோம். இந்த சனிபெயர்ச்சி துலாமுக்கு ஒரு முப்பது வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய அமைப்பாக, ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, துலாமோட ஆறாம் வீட்டில், அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஆறாம் வீட்டில் சனி வரக்கூடிய அமைப்பு. பேசிக்காக மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த வீடுகளில் சனி இருக்கும் பொழுதும் அல்லது இந்த வீடுகளில் சனி கோச்சாரத்தில் டச் பண்ணும் பொழுதும் கண்டிப்பாக நல்ல பலன்களை தருது அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஆராய்ச்சி பூர்வமான உண்மை. எனவே ஆறாம் வீட்டை டச் பண்ணக்கூடிய சனி மொத்தம் நாலு விதமாக பலன் தருவார். ஆக்சுவலாக சனி ஆறாம் வீட்டில் இருக்கிறதுக்கு உண்டான பலனையும் மீதமுள்ள மூன்று பார்வைக்கு உண்டான பலனையும் தருவார். ஏன்னா சனிக்கு மூணு பார்வை இருக்குல்ல, மூணு ஏழு பத்தாம் பார்வை இருக்குல்ல. ஸோ அந்த மூன்று பார்வை பார்த்தீங்கன்னா எட்டு பன்னெண்டு மற்றும் மூன்றாம் வீடுகளை பார்க்குறார். எனவே இந்த சனி பெயர்ச்சியில் உபஜயஸ்தானங்கள் மட்டுமல்லாமல் மறைவு ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய கெடுபலன்களை குறைச்சி அதை நல்ல பலன்களாக மாற்றி தரக்கூடிய அமைப்பை இந்த சனீஸ்வரர் பண்ணுவார். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி வயதுக்கேற்ற மாதிரி, இப்போ ஒரு நீங்கள் இருபத்தி ரெண்டு வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே இருக்கீங்கன்னா உங்களுக்கு தொழில் வேலை ரீதியான முன்னேற்றங்களை தரும். இப்போ நீங்கள் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு புதுசு புதுசாக பிஸ்னஸ் டெவலப் ஆகும், நண்பர்கள் கிடைப்பாங்க, பொருளாதாரம் உயரும், நீங்கள் ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க. இது வரைக்கும் இருந்த கடன் எல்லாத்தையும் நீங்கள் செட்டில்மெண்ட் பண்ணிடுவீங்க. இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலையில் ப்ரொமோஷன் கிடைக்கும், அல்லது இவ்வளோ நாளாக பிடிக்காத வேலையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்கும். வேலையில் ப்ரெஷர் இருக்காது. நீங்கள் வந்து அந்த இடத்துல ஒரு டாமினன்ட் பண்ணக்கூடிய அமைப்பை, அதிகாரம் பண்ணக்கூடிய அமைப்பை, உங்களுக்கு கீழே தான் எல்லாருமே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எல்லாருமே சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ சனி எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வீடு பத்தாம் வீடுகளை தொடர்பு கொள்ளும் பொழுது பதவி யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தருவார். ஏன்னா தொழிலுக்கு வேலைக்கு அதிபதி அவர் தான், ஏன்னா கர்மக்காரகர். இப்போது பத்தாம் பாவகம் வந்து நம்ம என்ன தான் ஒரு ஜாதகப்படி அது தொழில் ஸ்தானம் வேலை ஸ்தானம்னு சொன்னாலுமே கூட அதுக்குண்டான அதிபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் தான் சனி. இப்போது சூரியன் வந்து தந்தைக்கு அதிபதி, சந்திரன் தாய்க்கு அதிபதி, அந்த மாதிரி தொழில் ஜீவனத்துக்கு அதிபதியே வந்து பார்த்திங்கன்னா சனி தான். அவர் கோச்சாரத்தில் ஆறாம் பாவத்தை தொடர்பு கொள்றதுனால தொழில் வேலை ரீதியான முன்னேற்றங்களை கொடுப்பார். சப்போஸ் நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு படிப்பில் நல்ல உயர்வை தருவார், நல்ல ஒரு ரேங்கிங்கை கொடுப்பார். அரியர்ஸ் வச்சுருக்கீங்கன்னா அரியர்ஸ் எல்லாம் கிளியர் ஆகும். இந்த மாதிரியான வயதுக்கேற்ற மாதிரி நல்ல பலன்களை இந்த ஆறில் இருக்கக்கூடிய சனி கொடுப்பார். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, எதிர் பிரச்சனை இந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு இருக்காது. ஏன்னா இந்த ரெண்டரை வருஷம் அப்படிங்கிறது முப்பது வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. திரும்ப இந்த ஆறாம் பாவத்தை சனி தொடர்றதுக்கு இன்னும் முப்பது வருஷம் ஆயிரும். ஸோ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு லட்டு மாதிரி டைம் பீரியட்.
அடுத்தது சனி எட்டாம் பாவத்தை பார்ப்பார். எட்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி உங்களுக்கு நாட்பட்ட வியாதி ஏதாவது இருக்குன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா சரியாகும். L I C, insurance, S I P, share market இது சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை தரும். மறைமுகமான வழியில் சம்பாதிக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். அதே போல் நைட் ரிலேட்டடான bar, spa and then night ரிலேட்டடாக பிஸ்னஸ் பண்ணுற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த டைம் பீரியட் பீக்கில் இருக்கும். Because எட்டாம் பாவத்தை சனி பார்க்குறனால அந்த எட்டாம் பாவம் சார்ந்த நல்ல பலன்களை இந்த டைம் பீரியடில் கொடுப்பார். அடுத்தது பன்னெண்டாம் பாவம். பன்னெண்டாம் பாவத்தை சனி பார்க்கறனால உங்களுக்கு சுப செலவுகளை கொடுப்பார். நீங்கள் சம்பாதிக்கிற பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. நிலத்துலேயோ அல்லது கோல்டுலேயோ அல்லது ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அந்த பணத்தை பெருக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை நீங்கள் உருவாக்குவீங்க. அதே போல் இந்த பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி நல்ல உறக்கத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத சுகங்களை இந்த சனி கண்டிப்பாக தருவார். ஏன்னா துலத்துக்கு நாலு அஞ்சு அதிபதி பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறனால தாராளமாக உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் அனுபவிக்காத சுகத்தை தருவார். அதே போல் இந்த காலகட்டத்தில் ஒரு ட்ரிப் ஒன்று போயிட்டு வருவீங்க. ஃபேமிலியோடையோ அல்லது ஃப்ரெண்ட்ஸோடையோ ஒரு நல்ல ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க. ஒரு என்ஜாய்மெண்ட்டான ஒரு குதூகலமான காலகட்டமாக இந்த காலகட்டம் கம்பல்சரி இருக்கும். பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி உங்களுக்கு இது வரைக்கும் நீங்கள் அனுபவித்த கெட்ட கர்மாக்களை ஃபில்டர் பண்ணி நல்ல கர்மாக்களை இந்த டைம் பீரியடில் கொடுப்பார். இந்த ரெண்டு ரெண்டரை வருஷம் எனக்கு போனதே தெரியல, சல்லுன்னு போயிடுச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு சந்தோஷமாக குடும்பத்தில் சுற்றி சுற்றி நல்ல நிகழ்ச்சிகளாக இருக்கும். ஒரு நிம்மதியான வாழ்க்கை முறை இருக்கும். இது எல்லாமே இந்த டைம் பீரியட் அப்படிங்கிறது ஒரு குரூஷியலான டைம் பீரியட், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது மூன்றாம் பாவத்தை சனி பார்ப்பார். இந்த மூன்றாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி உங்களுக்கு இருக்கக்கூடிய முயற்சி ரீதியான குழப்பத்தை தெளிவு பண்ணுவார். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், பண்ணலாமா, பண்ணலாம். புதுசாக ஒரு வேலைக்கு ஷிஃப்ட் ஆகலாம்னு நினைக்கிறேன், சுவிட்ச் ஓவர் ஆகலாம்னு நினைக்கிறேன், பண்ணலாமா, பண்ணலாம். இந்த மாதிரி ஒரு தெளிவுகளை கொடுப்பார். இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது துலாமுக்கு ஒரு வரப்பிரசாதம். இந்த மூன்றாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி திரை திரைத்துறை, அதாவது மீடியா சைடில் இருக்கவங்களுக்கு, கம்யூனிகேஷன் சைடில் இருக்கவங்களுக்கு, மக்கள் தொடர்பு சம்மந்தப்பட்ட எல்லா துறையில் இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே இந்த டைம் பீரியட் ஒரு சூப்பரான டைம் பீரியட். காரணம் என்னென்னா, மூன்றாம் பாவத்தை சனி தொடர்பு கொள்றதுனால அந்த அளவுக்கு மக்கள் பிரபலத்தை தருவார், மக்கள் சப்போர்ட்டை தருவார். இப்போ இன்ஸ்டாகிராமில் ஒரு நீங்கள் செலிப்ரிட்டி ஆகணுன்னா உங்களுக்கு அதிகமாக ஃபாலோவர்ஸ் இருக்கணும், நிறைய பேர் உங்களை லைக் பண்ணணும். அப்போ நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம் செலிப்ரிட்டி. அந்த மாதிரி நீங்கள் எந்த துறையில் இருக்கீங்களோ, மக்கள் தொடர்பு துறையில் உங்களுக்கு அதிகப்படியான ஃபேன்ஸ் வருவாங்க. ஏன்னா மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது தொடர்பு, ஏழாம் பாவம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய தொடர்பு, மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாதவங்க மூலிமா கிடைக்கக்கூடிய மறைமுக தொடர்புனால வரக்கூடிய ஆதாயங்களை குறிக்கக்கூடியது தான் மூன்றாம் பாவகம். ஸோ இந்த சனிப்பெயர்ச்சியை யூஸ்ஃபுல்லாக கரெக்டாக பயன்படுத்துங்க. துலாமுக்கு சனிபெயர்ச்சி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சூப்பராக இருக்குது.
இந்த டைம் பீரியடை நீங்கள் உங்கள் லைஃப்பில் யூஸ் பண்ணாமல் விட்டுட்டிங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி ஃபீல் பண்ணுவீங்க. உங்களோட பிறப்பு ஜாதக அடிப்படையில் சனி தசையோ சனி புத்தியோ நடக்கும் பொழுது இன்னும் சூப்பராக இருக்கும். வேறு தசா புத்திகள் நடக்கும் பொழுது யோக தசையாக இருந்தால் அல்டிமேட்டாக இருக்கும். அவயோக தசையாக இருந்தால் இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கை தரத்தை இப்போ இருக்கிற மாதிரி தக்க வச்சுக்கிறதுக்கும் அல்லது ஓரளவு சந்தோஷமாக ஓட்டுறதுக்கும் உதவி பண்ணும். மீண்டும் அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டனோட மீண்டும் நான் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Stay tuned. Thank you. Bye.